Essence Astro 2K நேயர் அனைவருக்கும் சுதா மோகனி 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் சார்? அவங்க வாழ்க்கையில இந்த வாட்டியாவது ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் கிடைக்குமா?
கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த 2026 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னன்னாக்கா எப்போ பார்த்தாலும் இந்த காலகட்டத்தில் வருமானம் சார்ந்த விஷயத்தையும் குடும்பம் சார்ந்த விஷயத்தான் இருக்கு. யார் என்ன பேசுறாலும் சார், தன் குடும்பத்தோட விஷயத்தை, குடும்பத்தை எப்படி அடுத்த நிலைக்கு கொண்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எண்ணம் அதிகமாகும். மேலும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன் லாபத்தை ப்ரொமோஷன் எப்போ கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில அடுத்த ஒரு நிலைக்கு போக போனா வாழ்க்கையில ஏதாவது மன மகிழ்ச்சி கிடைக்குமா, ஸோ மன மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து மிகுந்த அதிகமாக இந்த 2026 இருக்கும்.
ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு மிகவும் திறமையானவர்கள் சொல்லலாம். சரிங்களா? கும்பனாலே அந்த குடும்பம்னு சொல்லலாம். அதுக்குள்ள மிக திறமைகள் அதிகம் புரிஞ்சிருக்காருன்னா அந்த கும்பராசி அன்பர்கள் சொல்லலாம். இந்த 2026 அவர்களின் வாக்கு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. முக்கியமா பார்த்தீங்கன்னா பேச்சில் நிதானம் தேவை. பேச்சு கண்டபடி நம்ம இஷ்டப்படி எந்த வார்த்தை வேணாலும் பேசிடக்கூடாது. யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. நான் செஞ்சிருவேன் பண்ணிடுவேன் சொல்லிட்டு வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படும் சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அமைய போகுது. அப்பனா திருமண காலம் கை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகுதுன்னு சொல்லலாம்.
இந்த 2026 பார்த்தீங்கன்னா ஏன்னா ஆண்டின் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி போயிட்டு 11ல இருக்கார். ஸோ அப்போ என்னன்னாக்கா கணவன் மனைவி உறவுக்குள்ள வந்து மகிழ்ச்சி வந்து அதிகரிக்கும். கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறைபாடு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டுட் இருந்துகிட்டே இருக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு கணவன் மனைவி உறவுல வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழல்கள் இருக்கும். திருமணத்துக்காக தயாரிப்பில் இருக்கிறவங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு திருமண நிகழ்வு என்பது கண்டிப்பா நடக்கும்.
ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகுதுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய, because பார்த்தீங்கன்னா அவங்களோட 2க்கும் 11க்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் அவங்களுக்கு 5ல இருக்கார். ஸோ அவங்களுக்கு இதுவரை ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், புதிதாக காதல் திருமணங்கள் நடைபெறுவதற்கான ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு திகழப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு அதிர்ஷ்ட ஆண்டாக கும்பராசி அன்பர்களுக்கு விளங்குகிறது.
ஏன்னா கும்ப ராசிக்கு பெரும்பாலுமே என்னன்னாக்கா அந்த உணவு சார்ந்த விஷயம் தான் பிரச்சனை. நோயே என்னன்னாக்கா உணவே இவங்க உணவே மருந்துன்னு எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஆனா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவே பிரச்சனையா இருக்கும். ஏன்னா சாப்பிடக்கூடிய உணவை வந்து சரியானது. ஏன்னா இவங்க எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷான உணவுகளை சாப்பிட பழகணும். பழைய உணவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா இவங்க சாப்பிடக்கூடிய உணவே இவங்களுக்கு அலர்ஜியா மாறிடும். மேலும் என்னன்னாக்கா இவங்களுக்கு எப்பொழுதும் என்னன்னாக்கா அந்த தண்ணி அலர்ஜி, வாட்டரை வந்து நீர் வந்து எப்போதும் அலர்ஜி ஆகுறதுனால உடம்புல அதிகமான ட்ரைனஸ் வந்து அதிகமாக ஏற்படும் இவங்களுக்கு. இல்லைன்னா அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவே சளி தொந்தரவுகளும் ஏற்படுது. அதனால உணவு, நீர் இது சார்ந்த விஷயத்துல எப்போதும் அது சரியான பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய உடற்பயிற்சியோ இல்லை மனப்பயிற்சியோ அது சரியான ஒரு இம்பேக்ட்குள்ளே கொண்டு வந்துடணும்.
மேலும் பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் வீடு மாற்றம் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு உண்டு. கண்டிப்பாக வீடு மாற்றம் ஏற்படும். நீங்க சொந்த வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஆண்டு கண்டிப்பா இருக்கு. பேங்க் லோன் இருந்தாலும் உங்களை சேமிப்பின் மூலமாக சொந்த வீடு கட்டுவதற்கான வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம், ஏன்னா பார்த்தீங்கன்னா வீட்டை அலங்கரிப்பதற்காக ஏதாச்சும் வந்து அலங்கார பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் என்னன்னாக்கா இந்த காலத்தில் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது கண்ணாடி பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய மீன் தொட்டி ஏதாவது உடைவதற்கு, ஏன்னா மீனில் கண்ணாடி பொருட்கள் உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்னன்னாக்கா கும்பராசிக்கார கண்ணாடி பொருட்களை அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்க்கறது இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவும் மாறிடும். குறிப்பாக என்னன்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி பொருட்களை ரொம்ப அளவாக வச்சிருக்கணும். ஏன்னா வீட்டில் கண்ணாடி பொருட்கள் அதிகமாக இருக்கும் போது இவங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுகிறது. ஸோ அதனால் கண்ணாடி பொருட்களை அதிகமாக வச்சுக்கோங்க, தேவைக்கு வச்சுக்கோங்க.
ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பொருட்களை கவனத்துடன் கையாளுவதுடன் மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஆண்டின் சில மாதங்களில் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனசுல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவே தலையில போட்டு நம்ம யோசிக்க யோசிக்க நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ப்ராஃபிட் கிடைக்கணும், ஒரு பிசினஸா இருக்கும், ஒரு ப்ராஃபிட் கிடைக்கணும், நம்ம என்ன ஒரு விஷயம் நினைச்சிருக்கேன் அது எனக்கு கிடைக்கணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவேன், திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ என்ன மனநோய் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய திங்க் பண்ணாதீங்க. இப்போதைக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை மட்டும் கையாண்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா விஷயமும் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும்.
ஸோ மேலும் என்னன்னாக்கா வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்ச் ஏப்ரலில் ஏதாவது ப்ரொமோஷன் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ இவங்க எப்போதும் என்னன்னாக்கா இந்த டெக்னாலஜி, இந்த ஃபோன் யூஸ் பண்ணுறது, டாக்குமெண்டேஷனை கையாளும் போது இதில் நிறைய மிஸ்ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அதனால் என்னன்னாக்கா குறிப்பாக தரவுகளை பக்காவாக மெயின்டைன் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா நிறைய கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாக்குமெண்டேஷனும் பக்காவாக மெயின்டைன் பண்ண சிறு சிறு தவறுகளால் நிறைய விஷயங்கள் டெலீட் ஆகும், சிறு சிறு பிழைகள் ஏற்படும். அதனால என்னன்னாக்கா வேலை செய்யக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா நிறைய டைப் பண்ணும்போது டாக்குமெண்டேஷன் எரரு, இந்த மாதிரி டைப்பிங் எரர் வந்து கும்பராசிக்காரர் வருவது இயற்கை தான். பட் அது முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் பேர் இல்லை பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கும். இந்த டாக்குமெண்டேஷனில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர் ஏதாவது ஒரு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த டாக்குமெண்டேஷன் நல்ல தேவையான டாக்குமெண்டேஷன் வைக்கும்போது அந்த விஷயங்களை இந்த ஆண்டு சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே இருந்த டாக்குமெண்ட் இல்லை, அந்த எரர்ஸ் எல்லாமே இந்த ஆண்டு சரி செய்வாங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இருந்த கோர்ட் கேஸ் வழக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதகமான சூழ்நிலையை அடையும்னு சொல்லலாம். அந்த வழக்குல வந்து அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள், அவங்க நீதி அவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இன்கேஸ் ஏதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மருத்துவ உதவியுடன், சரிங்களா, அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஈஸியாகவே மருத்துவத்தின் மூலமாக அவங்களுக்கு தீர்வு கிடைக்கிறது, மன மகிழ்ச்சியும் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
பொதுவாக என்னன்னாக்கா கும்பராசிக்காரர்கள் அதிகமாக பயணம் செய்வதை விரும்பும். அதுவும் இரவு பயணங்கள் வந்து இவங்களுக்கு வந்து அப்படியே ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பயணத்தின் வகையாகவே இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். அது அந்த பயணம் வந்து தொழில் ரீதியாக பயணங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தொழிலில் ஏற்கனவே ப்ரொமோஷன் வரும்னு சொல்லியாச்சு. ஸோ இவங்களை எப்போதும் என்னன்னாக்கா இவங்களோட மனதை அமைதியை வச்சுக்கணும். மனதில் எப்போதும் என்னன்னாக்கா அதிகமான சிந்தனைகள், அதிகமான விஷயங்களை போட்டு போட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஆனால் மனசுல எதை கேட்டாலும் இருக்காது. ஆனால் மனம் எப்பொழுதும் வந்து ஏதோ ஒரு விஷயங்களை நோக்கி பயணித்து கொண்டே இருக்கும். அது வந்து நண்பர்களோட விஷயமா இருக்கலாம், இல்லை அலுவலகம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், செய்யக்கூடிய வேலை சார்ந்த விஷயமா இருக்கலாம். ஸோ இவங்க எப்பொழுதும் தன்னை ரிலாக்ஸாக வைத்து கொள்ள பழகணும். ஸோ அப்படி ரிலாக்ஸாக இருக்கும் போது இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு மன மகிழ்ச்சிக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழலுக்கும், பெரும்பாலும் இவங்களுக்கு அந்த நோய் தன்மையிலிருந்து வரக்கூடிய, ஏன்னா பெரும்பாலும் என்னன்னாக்கா நிறைய கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே என்னன்னாக்கா மன அழுத்தத்தினால ஏற்படக்கூடிய விஷயம். அதனால என்னன்னாக்கா இதுக்கு நீங்க என்ன சிகிச்சை செஞ்சாலும் சரி, மன அழுத்தம் சரியானா மட்டும்தான் இது சரியாகும்.
மேலும் பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் டிராவல் பண்ணீங்கன்னா வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கால் எலும்பு முறிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இரவு நேரத்துல கண்டிப்பா பயணம் செய்யாதீங்க. மேலும் தேவையான பொழுது மட்டும் நீங்க தேவைக்காக வாகனத்தை பயன்படுத்தினா மிக சிறப்பானதாக இருக்கும். வாகன விபத்தின் மூலம் கால் எலும்பு முறிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால வாகனத்தை தேவைக்கேற்ப பயன்படுத்துவது மிக சிறப்பானதாக இருக்கும்.
கும்பராசிக்காரங்க இன்னும் அவங்க வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடக்கணும்னா ஏதாவது பரிகாரம் இருக்கா? கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பரிகாரம் பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் இந்த பச்சை நிற ஆடைகளை தவிர்ப்பது மிக சிறந்த ஒரு பரிகாரமா எடுத்துக்கலாம். மேலும் அம்மன் கோவில்களில் நெய் வாங்கி கொடுக்கிறது, சரிங்களா, அம்மன் கோயிலில் நெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது ஒரு சிறந்த பசு நெய் வாங்கி கொடுக்கிறது மிக சிறந்த ஒரு பரிகாரம். அடுத்த குழந்தைகளுக்கு ஏதாவது வீட்டில் இருக்க வெளியே இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்டு, மஞ்சள் கலர்ல இருக்க லட்டு நீங்க ஒரு வியாழக்கிழமையில வாங்கி கொடுக்கறது மிக சிறந்த ஒரு பரிகாரமா இருக்கும்.
ஆமாம், ஏன்னா இப்போ புருஷோத் அவர் ஐயா சொன்ன மாதிரி என்னன்னாக்கா வியாழக்கிழமை அந்த லட்டு வாங்கி கொடுப்பது, நீங்கள் ஒரு அனுமன் கோயிலில் அனுமனுக்கு வெத்தலை மாலை சாட்டிட்டு இல்லை ஒரு வடை மாலை போட்டுட்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த இனிப்பை தானம் செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கை 2026 இனிப்பாக மாறும், இனிமையாக இருக்கும்.